ஆடி மாதம் என்றாலே புதுமண தம்பதியர்கள் பிரிக்க வேண்டும் என்று ஜோதிடம் சொல்கிறதாம். அதை காலம் காலமாக கடைபிடித்து வருகிறார்கள். உண்மையிலே அவ்வாறு செய்ய வேண்டுமா என்பதை கேட்போம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
aadi masam எந்த கடவுளுக்கு மிக உகந்தது?
பொதுவாக வந்து ஆடி மாதம்னாலே அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுவும் ஆடி வெள்ளி அம்மனுக்கு ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. ஆடி பூரம், அப்புறம் ஆடி பெருக்கு, இது எல்லாமே வந்து எதை நோக்கி சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடை தான் சொல்லுதுங்க. இதுலேயே வந்து அம்மனுக்கு மட்டும்தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, அதுவும் கிடையாது. ஆண் சுவாமி என்று சொல்லக்கூடிய ஆடி கிருத்திகைன்னும் பொழுது முருகருக்கு ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காவல் தெய்வங்கள் இருக்கு இல்லையா, அதாவது ஐயனார் இருக்குது, அப்புறம் வந்து மதுரை வீரன், இது மாதிரி காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய இந்த கருப்பண்ணசாமி அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதத்தில் விசேஷமாக அந்த இந்த பொங்கல்லாம் வச்சு படைச்சி அவங்களுக்கு வந்து இந்த காவல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கோழி வெட்டுறது, ஆடு வெட்டுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் காவல் தெய்வங்களுக்கும் செய்கிறாங்க.
மதுரை வீரன்,
ஸோ இதுவும் அந்த ஆடி மாதத்துல தான் வருது.
இன்னொன்று சொல்கிறாங்க, aadi masam வந்து நமது india வந்து பூமத்திய ரேகையில் இருக்கு, அதில் ரெண்டாக பிரித்து.
ஆமாம், அது என்ன விஷயம்னா, அதாவது ஆனி மாதம் இருக்கு இல்லையா, அதாவது ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்க. என்ன மாதிரி பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது தான் 12 மாதங்களை கொண்டது தான் ஒரு நாள். இந்த 12 மாதம்ன்றது வந்து எப்படின்னா, இப்போ ஒரு நாள் வந்து காலையில் பகல் இருக்குல்ல, பகல் இரவு கொண்டது தானே ஒரு நாள். அதாவது பகல் மாதம் என்று சொல்கிறாங்க இல்லையா, அது எந்த மாதம்லேருந்து எந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்துலேருந்து ஆனி மாதங்க, அதுக்கு பேர் தான் உத்தராயணம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம்ன்றது இங்கேருந்து, அதாவது இப்போ வருது இல்லையா, ஆடி மாதத்துலேருந்து மார்கழி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம். அதாவது தட்சிணாயனம்ன்றனால என்னென்னா தெற்குன்னு அர்த்தம்.
இந்த உத்தராயணத்துக்கு தெய்வ வழிபாடு, கடவுள் வழிபாடுலாம் ரொம்ப முக்கியன்றாங்களே.
உத்தராயணத்துக்கும் இருக்குது, தட்சிணாயனத்துக்கும் இருக்குங்க. எப்படின்னா அந்த சந்தி வருது இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன், முழுமையாக கேளுங்க. எப்படின்னா இந்த மாலை பொழுதுல நம்ம விளக்கேற்றுறோம்ல 5 to 6, அதே மாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா 5 to 6 காலையில் சுவாமி கும்பிடுவாங்க. அதாவது இந்த சந்தி காலம் சொல்லுவாங்கள்ல, விடியற அப்பையும் அந்தி காலம் என்று சொல்லக்கூடிய சாயங்காலம், சூரிய அஸ்தமன காலமும் சூரிய உதய காலமும் ரொம்ப முக்கியமான ஒரு பேசப்படுது. அதே மாதிரி தான் ஒரு நாளுக்கு இந்த அந்தி காலம் இந்த சந்தி காலம் சொன்ன இல்லையா, அதுதான் இந்த தட்சிணாயம் ஆரம்பிக்கிறது, உத்தராயணம் ஆரம்பிக்கிற மாதத்தை தான் ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா aadi masam, aadi masam மார்கழி மாதம், மார்கழி மாதமும் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு இருக்கும்.
ஆனால் தட்சிணாயத்துக்கு வந்து விவசாய தொழிலுக்கு ரொம்ப முக்கியம்ன்ட்டு சொல்றாங்களே,
ஆடி மாசத்துலையும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தட்சிணாயனத்தை இன்னைக்கு இந்த ஆடி மாசத்துல சந்திரனை மையமாக கொண்டு அந்த மாசத்துல தான், அதாவது கடகத்தில் விழும். கடகம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சந்திரனோட அதிபதி, கடகராசினோட அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன்னா என்னன்னு தெரியுங்களா? விவசாயத்துக்கு உரிய கிரகம் தான் சந்திரன். அதாவது நீர் சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் இருக்கு இல்லையா, விவசாயமே எதை நம்பி இருக்கு? நீர்ப்பாசனத்தை நம்பி தான் இருக்கு. ஸோ அப்போ கடக ராசினும் போது ஆடி மாசத்தில் வந்து எது முக்கியம்னு பார்க்கும்பொழுது விவசாயத்தை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அது உண்மைதான். ஐ மீன் விவசாயத்திற்கு
நீங்க இப்படி சொல்றீங்க. இதுவே ஆடி மாசம் வர கடகம் ஒரு நெகட்டிவா கூட சொல்றாங்களே,
என்ன நெகட்டிவாக சொல்றாங்க?
அதாவது கணவன் மனைவிக்கு ஆகாது, தாம்பத்தியத்துக்கு ஆகாது அப்படின்லாம் சொல்றாங்க. கடகத்தை வச்சு ஆடி கடகத்துக்கான உரியதுன்றாங்க.
எங்க
அப்படி இதெல்லாம் இருக்கு. இது எப்படி
இப்போ இந்த ஆடி மாசத்துல வந்து இது ரெண்டு விஷயம் முக்கியமானது. பூசணிக்காய் இருக்கு இல்லைங்க சார், பூசணிக்காவை எதுக்கு யூஸ் பண்றோம்?
திஷ்டி கழிக்கிறதுக்கும் பொதுவா ஒரு இது சொல்றது பூசணி, அதில் வெள்ளை பூசணி அந்த இதுக்கு.
அது என்ன விஷயம்னா, பூசணிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப இந்த காய்கறியிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு காய்கறிங்க பூசணிக்காய். பூசணிக்காய் வந்து கரும்புலி செம்புலி போட்டு அதுக்கு ஒரு ஃபோட்டோ போட்டு அசிங்கமான ஒரு படத்தை போட்டு, புரியுதுங்களா? அந்த வாயெல்லாம் இது பண்ணிட்டு ஒரு என்ன சொல்லுவாங்க, ராட்சசன் மாதிரி அந்த ஃபேஸை ரெடி பண்ணுவாங்க. கேட்டால் திருஷ்டி உடைக்கிறோன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பொருளை வந்து சாப்பிட மனசு வராதுல்ல. ரோட்டில் கிடக்கிற ஒரு பூசணிக்காயை எடுத்து சாப்பிடுவோமா? நம்ம சாப்பிடவே மாட்டோம். ஒரு சில இனத்தார் மட்டும் கண்டிப்பாக அது வந்து ஒரு பத்தை கொடுங்கன்னு சொல்லி அவியலும் அதில் மோர் குழம்பு அப்படி இப்படி சொல்லி பூசணிக்காயில் செய்வாங்க. ஏன்னா பூசணிக்காயில் மருத்துவ குணங்கள் அதிகமாகவே இருக்குங்க. ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பூசணிக்காயில் இருக்குது. அதனால பூசணிக்காயோட ரேட் அதிகமாகிடக்கூடாது இல்லையா? அதனால இது மாதிரி ஒரு வச்சு அந்த அந்த காயை வந்து சாப்பிடாத மாதிரி ஆக்கிடுறாங்க. சரிங்களா? ஆனால் ஒரு சில பேர் இது பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் கேளுங்க, ஆடி மாசத்துல வந்து கல்யாணம் பண்ணாதீங்க, சுபகாரியத்தை நிறுத்துங்க அப்படின்னு ஒரு சாரா சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சாமியை கும்பிடுவாங்க. என்ன கும்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து கல்யாணத்தை செய்வாங்க, ஃபங்க்ஷன் வைப்பாங்க, சீமந்தம் செய்வாங்க. இது மாதிரி விஷயங்களை கல்யாண மண்டபத்தில் எடுத்து பண்ணுவாங்க. ஆடி மாதத்துல தான் ஆள் வரமாட்டாங்கல்ல, அப்போ ரேட் கம்மியாயிடும். மற்றவங்கள வந்து அன்னைக்கு வேஸ்ட்டுன்னு சொன்னோன்னா அந்த ஆடி மாதம் ஆகாது ஆகாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே சீப்பாயிடும். ஸோ அந்த மாதம் நிறைய பேர் திருமணம் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம புத்தி உள்ளபடி, ஏன்னா ஆடி மாதன்றது பூமா தேவியே பிறந்த மாதம் வந்து ஆடி போகிறத அன்னைக்கு தான். அதுதான் வந்து ஆண்டாளாக அவதரித்தாள்னு ஒரு புராணத்திலேயே இருக்குது. அப்படிப்பட்ட உகந்தமான ஒரு மாதம் இருக்குல்ல, அந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்துல வந்து நிறைய விஷயங்கள் செய்யலாங்க. ஈவன் வந்து கணவன் மனைவி வந்து சேர்ந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். நிறைய பேர் ஆடி மாசம் தான் பிரிப்பாங்க, நீங்க பார்ப்பீங்க பிரிப்பாங்க.
ஆமா, ஆடி மாசத்தை புதுமண தம்பதி பிரிப்பாங்க.
அது பிரிக்கவே கூடாதுங்க. அந்த மாசத்துல கரு ஆகுதுல்ல ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து எதிர்காலத்துல என்ன மாதிரி ஆவாங்க தெரியுங்களா? அந்த மாசத்தில் கருத்தரிக்கக்கூடிய குழந்தை சித்திரை மாதத்துல பிறக்கும். இது நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, ஐயோ சித்திரை மாசம் பிறக்குது அப்பாக்கு ஆகாது. அதுவும் அந்த சித்திரை மாசம் சில நட்சத்திரங்கள் வந்து சொல்லுவாங்க.
ஆடியில் கருவுருவாகி சித்திரையில் பெண் குழந்தை பிறந்து அவள் திருமணமாகி புகுந்து வீட்டுக்கு சென்றால் ஆகாதுன்றாங்க. உண்மையில் ஆகாதா? என்ன மாதிரி ஆகாது?
அதாவது உதாரணமாக வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தா வந்து மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்டு நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வந்து மூத்த மைத்துனன், அதாவது கணவனுடைய அண்ணனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூத்த கணவனுடைய தம்பிக்கு ஆகாதுன்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லி பெண்களை வந்து ஒரு கொச்சைப்படுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். ஆயில்யம்ன்றது ஒரு விஷயம் என்னென்னா, அதனுடைய நட்சத்திரத்தோட டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய டிசைன் மாதிரி. இப்போ வந்து ஆயில்ய நட்சத்திரக்கார பெண்ணாக பிறந்து இருந்தாங்கன்னா அவங்க அந்த வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அங்கே போகும்பொழுது மாமியாருக்கு ஆகாதுன்னா இவங்க அந்த சமையல் கட்டை இவங்க செய்வாங்க. ஏன்னா அருமையாக சமைப்பாங்க, அதனால வந்து மாமியாருக்கு ஆகாமல் போயிடும். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது டீட்டெயிலாக நம்ம பேசுகிறாங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல வந்து கருத்தரிக்கக்கூடிய பெண் குழந்தை சித்திரை மாசத்துல பிறக்கும். சித்திரை மாசம்னா சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அரசாட்சி அளவுக்கு ஒரு ஆண் தன்மை மாதிரி, ஒரு ராஜா சொன்ன இல்லையா, அவன் ராணி மாதிரி ஆயிடுவாங்க. அது வந்து மற்றவர்களுக்கு ஆக மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது, அதுதான் ஆகாதுன்றது விஷயம்.
aadi masam கடக ராசிக்கு உரியதுன்றாங்க. அது வந்து கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவுகளை உண்டாக்கும் அப்படின்றாங்க. இது உண்மைதானா?
அதாவது எப்படி நமக்கு கொடுத்து புரிய வச்சிருக்காங்கன்னா, கடகராசின்றது பெண் வீடு ஃபர்ஸ்ட்டு. அதுக்கு வந்து 12வது ஸ்தானம் வந்து படுக்கை ஸ்தானம் சொல்லுவாங்க, 12. 11 வந்து சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் வந்து பெண். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி, கடகத்துக்கு கெட்டவன். அதனால வந்து அந்த மாசத்தை வந்து ஒதுக்குறாங்க, கணவன் மனைவிக்காக வேண்டாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா சுக்கிரன்றது லவ் அஃபெக்ஷன், அதுக்கு வந்து ஆகாதனால ஸோ இந்த மாசத்துல வந்து ஒன்றா சேரக்கூடாதுன்னு ஒரு விதி அவங்க வச்சிருக்காங்க. ஆனால் உண்மையில் அது தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஆடி மாசத்துல கடகராசி இருக்கும் இல்லையா, சூரியன் விழும்போது அப்போ வந்து சூரியன் குளிர்ச்சி அடைகிறார். குளிர்ச்சி அடையும் போது சூரியனுக்கு வந்து ஆகாதுன்னு ஆகாது. அந்த இடம் வந்து சூரியன் உள்ள நுழையும் போது கடகம்ன்றது சந்திரனை குறிக்கிறது இல்லையா, அப்படின்னும் போது அந்த சந்திரனும் சூரியனும் அப்பா அம்மாவோட இணைவு விஷயம். அப்படின்போது அவங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பா ஒன்றா இருந்தால் தானே நல்லது பொதுவாக. அப்படின்போது சந்திரன்றது அம்மா, சூரியன்றது அப்பா. நவகிரக கோள்கள்லேயே எப்படி எப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, குருக்கு வந்து புத்திரன் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் அப்பாவாகவும் அம்மா வந்து சந்திரனாகவும் இருக்கனால கடகத்துல வந்து சூரியன் நுழையும் பொழுது அப்பா குளிர்ச்சி அடைஞ்சி ரெண்டு பேரும் வந்து இன்புற்று அந்த எண்ணங்கள்ல இருந்து அப்போ வந்து குழந்தை கரு தரிக்குது இல்லையா, அது ரொம்ப சுபிட்சமாக சித்திரை மாசத்துல பிறக்கும். அப்போ சூரியன் உச்சம் பெறுகிறார். அப்போ சூரியன் உச்சம் பெறும்போது இது மாதிரி பிறக்கிற குழந்தை வந்து தீர்காயுளோட பிறக்கும். அது நல்ல ஆத்மா பலம். ஏன்னா சூரியனால ஆத்மாக்கு அதிபதி. சூரியன் ஒரு ஜாதகத்துல ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னா தான் அவங்களுக்கு வந்து தேக பலம் சொல்லுவாங்களா, அது இருக்கும், ராஜா மாதிரி இருப்பாங்க. அப்புறம் வந்து அந்த மாசத்துல பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ், கவர்மெண்ட் செக்டர்ல பெரிய பெரிய அஃபிஷியலாக இருக்கும். ஏன்னா சூரியனாலே அரசு சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால அவங்களாம் வந்து அரசு துறையில மிளிருவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்த வந்து முன்னோர்கள், அதாவது சில பிடிக்காதவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த மாசத்தை ஒதுக்கிடுங்க, ஏன்னா இந்த மாசம் சேரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது வந்து டைவர்ட் பண்ணுவாங்கல்ல, சாமி கும்பிடுங்கன்ற மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அறிவுல. ஆனா கடகத்தில் விழும்போது, அதாவது ஆடி மாசத்துல சந்திரன் வந்து சந்திரனோட வீடான சூரியன் அங்கே விழும்போது தான் ஆடி மாசம் வருது. அந்த மாசத்துல கணவன் மனைவி ஒன்றாக இருந்தால் நிச்சயமாக வந்து வரக்கூடிய பிறக்கக்கூடிய குழந்தை இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் குழந்தை மட்டும் கிடையாது, தலைச்சன் பிறந்தா மட்டும் கிடையாது, அதுக்கு அடுத்த குழந்தை அதுக்கு அடுத்த குழந்தைலாம் பெற்றுக்கிறாங்க இல்லையா. அப்பயும் வந்து ஆடி மாசம் பிரிக்க வச்சிருவாங்க. ஒரு சிலர் வந்து வேண்டாம் இந்த மாசம் வேண்டாம் சொல்லி அபார்ஷன்லாம் பண்றாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அந்த மாசத்துல வந்து கருத்தரித்தால் சித்திரை மாதத்தில் அழகான ராஜாவாக தேக பலத்துடன் நோய் நொடி இல்லாம குழந்தை பிறக்குங்க.
இன்னொன்னு சொல்றாங்க, இது தலைச்சன் குழந்தைக்கு மட்டும் இல்லை, அனைத்து குழந்தைங்களுக்கும் இது பொருந்துன்றாங்க.
அது
அதனால புதுமண தம்பி தான் இல்லை, ஏற்கனவே கணவன் மனைவியாக இருக்க கூட அந்த மாதம் தாம்பதியம் வேணாம், பாதுகாப்பாக தாம்பத்தியம் மேற்கொள்ளுன்னு சொல்றாங்களே.
இப்ப சொன்ன விஷயமே என்னன்னா, அது உண்டான விடை இப்ப நான் பேசுனதுலயே இருந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வந்து அந்த புதுமண தம்பதியர் மட்டும் கிடையாது, ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கணும்னு பிளான் பண்றவங்க கூட இந்த ஆடி மாசத்துல கருத்தரித்தால் ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டு பேரும் அந்த நேரத்துல சேர்ந்தாங்கன்னா அந்த குழந்தை வந்து சித்திரை மாசத்துல பிறக்கும். சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறாரு. அப்ப வந்து சூரியன் உச்சமாக இருக்கிற ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் பொதுவாகவே ரெண்டு கிரகம் உச்சம் இருந்தால் அவன் ராஜான்றான். அதுவும் சூரியன் தான் ராஜா ஜாதகத்திலேயே முறைப்படி பார்க்கலாம். அந்த ராஜாவே உச்சமாகும் போது நிச்சயமாக அவன் வந்து அரசாழ்வான் என்று சொல்லலாம். அரசு சம்பந்தப்பட்ட பணிகள்லாம் வந்து பெரிய ஆளாவா இருப்பாங்க.
இன்னொன்னு சொல்றாங்க, aadi masam கருவுருவாகி சித்திரை மாத ஆண் குழந்தை பிறந்தால் அரசனும் ஆண்டி ஆவன்ன்றாங்களே.
நிச்சயமா ஆண்டிலாம் ஆக மாட்டாங்க. அது அந்த காலத்துல வந்து சட்டையெல்லாம் இல்லாம போடுவோம். ஏன்னா காரணம் வேர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம சட்டை கழட்டிட்டு தான் நிற்போம் வெளியில. அதை தான் வந்து அரசனும் ஆண்டி ஆவானும் போது காற்று வாங்குறதுக்காக வெளியே வந்து நிக்கிறத வந்து ஆண்டின்ட்டாங்க.
அதாவது இன்னொன்னும் சொல்றாங்க, ஜோதிடத்தில் இப்படி ஆடி மாதத்தில் கரு உருவாகி சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் அந்த நட்சத்திரக்கூடிய நீச்சத்தில் இந்தந்த பரிகாரம் செய்தால் இது பாதிப்பில் இருந்து விடுபடலாம்ன்றாங்களே.
அது என்ன மாதிரி பரிகாரம்?
அதெல்லாம் வந்து ஏங்க அந்த பரிகாரம் வந்து என்னன்னா, பரிகாரமே தேவையில்லைன்னு நான் சொல்றது, இதுதான் என்னோட வாதம். பரிகாரம்ன்றது சும்மா ஒரு பேச்சுக்கு வந்து அதில் என்ன சொல்லுவாங்க, அன்னைக்கு கோதுமையை வந்து தானமாக கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் யாரு? கோதுமை. இது மாதிரி சேர்ந்துட்டா அதுக்கப்புறம் பரிகாரம்ன்றது
அது எப்போ கொடுக்கணும்?
அது வந்து சித்திரை மாசத்துல,
சித்திரை மாதம். அதை எந்த தினத்தில் கொடுக்கணும்?
எந்த தினம்? துவாதசி தினம் சொல்லுவாங்க, அந்த திதியில.
ஆடியில் கரு உருவாகி சித்திரையில் பிறக்கும் குழந்தை குடும்பத்துக்கு ஆகாது என்பதனால அந்த குழந்தை பிறந்த நட்சத்திரத்திற்கான நீச்சத்தில் சில பரிகாரங்கள் செய்தால் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடலான்றாங்க. அது என்ன மாதிரி பரிகாரம்? உண்மையிலே தேவையில்லையா?
இதையும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். ஏன்னா சில பேருக்கு அச்சமாக இருந்தால் அந்த மாசத்துல குழந்தை பிறந்துருச்சேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்க, நான் அந்த பரிகாரத்தை சொல்றேன். நான் இப்ப ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரியனுடைய நாள் எதுன்னா ஞாயிற்றுக்கிழமையை குறிக்குது. சூரியனுடைய தானியம் எது தெரியுங்களா? கோதுமை. ஒரு விஷயம். அன்னைக்கு சூரியனுடைய கடவுள் யார் தெரியுமா? சிவன். சிவன் கோவிலுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அப்போ கோதுமை இருக்கு இல்லையா, கோதுமை வந்து இந்த சப்பாத்தியாக கூட நீ செய்யலாம். செஞ்சுட்டு அதை வந்து அன்னதானமாக சுவாமிக்கு நைவேதனம் பண்ணி ஒரு 4 பேருக்கு அன்னதானம் செய்து வருவது அந்த பரிகாரமாக ஏற்றப்படுவது. அதாவது சித்திரை மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு, இனிமேட்டு வந்து லைஃப் நல்லா இருக்காது அப்படின்னு தப்பாக நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த பரிகாரத்தை சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் அது பரிகாரம் பண்ணனாலும் பராட்டினாலும் அவங்க நிச்சயமாக சித்திரை மாசம்ன்றது சூப்பரான மாசங்க. எல்லாரும் ஒன்று கேட்டால் இப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு யார் யார் ஆசைப்படுறீங்களோ ஆடி மாசத்துல கூடினீங்கன்னா தான் நிச்சயமாக அவங்களுக்கு சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க அரசாழ்வான்னு வாங்க. நாட்டையே ஆள்றவன் அப்போ அவன் ஆண்டியா எப்படி ஆவான்? புரியுதுங்களா? நிச்சயமாக சூப்பராகவே இருக்கலாம்.
பொதுவாகவே aadi masam அம்மனுக்கு உகந்தது. அப்படி இருக்க புதுமண தம்பதிகள் பிரிக்கணும்ன்ட்டு எப்படிதான் இந்த ஜோசியம் உருவாச்சு?
சார் என்ன கேட்டால் வந்து அந்த ஆடி மாசன்றது சந்திரனுடைய வீடு, பெண்ணுடைய அம்சம் சொல்லுவாங்க, சக்தியோட அம்சம். சக்தினாலே யாரு? அம்மனை குறிக்கிறது. ஸோ அம்மனுக்கு உகந்த மாதம்ன்ற ஒரு நல்ல ஒரு மாசம் சொல்லுவாங்க. ஈவன் பூமாதேவி இருக்காங்கல்ல, அவங்களே உதித்த மாதம் இந்த ஆடிப்பூரத்துல தான் உதித்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாதத்தை வந்து ஒதுக்கக்கூடாதுங்க. அது கணவன் மனைவி இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, சூரியன் சந்திரன், அதாவது சூரியன்றது அப்பா, சந்திரன்றது சக்தி, அதாவது சிவம் சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, சூரியன் சந்திரன், இந்த ரெண்டு பேரும் இணையக்கூடிய ஒரு மாசம்ன்றது வந்து இந்த ஆடி மாசத்துல தான். ஸோ அது மாதிரி இருக்கும்போது ஒரு அப்பா அம்மா இணையும் போடுற மாதிரி தான் கணவன் மனைவி இணையிறது ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். அதுவும் புதுமண தம்பதிகளை வந்து ஃபஸ்ட்டு வருஷமே தயவு செய்து இந்த ஆடி மாசத்தப்ப பிரிக்கக்கூடாதுன்றது தான் என்னோட வாதங்க. ஏன்னா அது யாரோ ஒரு சிலர் தவறா, ஏன்னா ஜோதிடத்துல எந்த புத்தகத்துலேயும் ஆடி மாசத்துல கணவன் மனைவி பிரிக்கணுன்றது போடவே இல்லை எனக்கு தெரிஞ்ச படித்த புத்தகத்துல. இது வந்து மக்கள் வழக்கால ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லி வச்சிருக்காங்களே தவிர, இந்த மாசத்துல சேர்ந்தாதான் சித்திரை மாசத்துல குழந்தை பிறக்கும். சித்திரை மாசம்ன்றது என்ன மாசம்ன்றது ஆங்கில தேதியும் நான் சொல்றேன். அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி தான் வந்து சித்திரை 1ஆம் தேதி பிறக்கும். அது எப்போ முடியும்னு பார்த்தீங்கன்னா மே 15ஆம் தேதி வரைக்கும் முடியும். ஸோ ஏப்ரல்லேருந்து மே 15ஆம் தேதிக்குள்ளே பிறக்கறாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சுபிட்சமாகவே இருக்கும்.
புதுமண தம்பதிகள் ஆடி மாதம் பிரிச்சே ஆகணுன்ட்டு ஜோசியந்தான் சொல்லுது. அதை பின்பற்றி தான் இப்போ இது வரைக்கும் பின்பற்றி வர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஜோதிடத்து தவறான்னு சொல்ற எந்த அடிப்படையில் அது?
இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி, சூப்பரான கேள்விங்க, அருமையான கேள்வி. இப்போ நீங்கள் சொன்னது கேட்டது எப்படின்னா, காலதேச வர்த்தமான ஜாதி மத நிறபேத யுத்தி சுத்தி அனுபவம் தான் ஜோதிடம். காலத்திற்கேற்ற மாதிரி நம்ம பலன் சொல்லணும் ஜோசியம். இப்போ எப்படின்னா, இப்போ ஆப்பிரிக்கா இருக்குல்ல, ஆப்பிரிக்காவில் ஒரு ஜாதகம் கொண்டு வராங்க. 7வது இடத்துல, அதாவது கணவன் உங்களுக்கு வெள்ளையாக பிறப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுங்க, உங்களுடைய கணவர் கலராக இருப்பார் அப்படின்னா ஆப்பிரிக்காவில் போயிட்டு உன் வீட்டுக்கார் கருப்பு வெள்ளையாக இருப்பாருன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல. அதான் காலத்திற்கேற்ற மாதிரி பலன் சொல்லணுன்றது. இப்போ இந்த காலகட்டத்தில் சித்திரை மாதம்ன்றது வெயிலான காலகட்டமாக இருந்தாலும் அது இந்தியாவுக்கு மட்டும்தான் வெயில் இருக்குது. மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குளிர் தேசமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு வந்து ஏசி வந்துருச்சு. அதாவது காலத்திற்கேற்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் மாறும். இதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். அந்த காலத்தில் வந்து ஒரு ராஜாவுக்கு வந்து நல்ல பணக்காரனாக இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான வாகனங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குதிரை வாகனம், யானை வாகனம் சொல்லுவாங்க. குதிரை வாகனம்னா டூ வீலர். இன்னைக்கு நம்ம குதிரை வாகனம் எல்லாட்டையும் இருக்காது. எல்லாரும் குதிரை ஓட்டல, குதிரையில் வரல. எதில் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ வீலரில் வருவாங்க. அதுதான் குதிரை தான் டூ வீலர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யானை வாகனம் சொல்கிறோம்ல, படை இருக்குது அப்படின்னா சொகுசு வாகனம் தான் பல்லாக்கில் போகிறது அப்படின்ற இந்த சொகுசான விஷயந்தான். நீங்கள் கார்லாம் இருக்கு இல்லையா, சொகுசு கார், அந்த கேரவன் வேனு, இதெல்லாமே வந்து அதுக்கேற்ற மாதிரி. ஸோ காலத்திற்கேற்ற மாதிரி ஜோதிடத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இது வந்து கால தேசத்திற்கேற்ற மாதிரி பலனை சொல்லணும். அதை விடுத்து விட்டு இப்போ வந்து வெயிலாக இருக்குது அதுன்றது அந்த காலத்தில் ஏதோ சொல்லி வச்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அது அந்த விஷயங்கள்லாம் தேவையில்லாத விஷயம். ஸோ கணவன் மனைவியை பிரிக்கக்கூடாதுன்றது தான் என்னோட வாதங்க.
அப்பனா ஜோசியத்தில் இது தவறாக பதியப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், நிச்சயமாக ஜோசியத்தில் இருக்குன்றது நீங்கள் சொல்றீங்களா ஐயா, அதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குல்ல. நடுவில் இடைச்செருகல்கள் சொல்லுவாங்க. சில புத்தகங்களில் வந்து ராகு கேதுவே இருக்காது. ராகு கேதுக்கெல்லாம் இப்போ இடைச்செருகல்கள்லாம் வந்திருக்கு. முதல்ல 7 கிரகம் தான் இருக்கு அந்த புத்தகத்துல. ராகு கேது வந்து இடைச்செருகல்கள் மாதிரி சேர்த்துருக்காங்க. அதே மாதிரி தான் இது மாதிரி சில பேர் வந்து இடைச்செருகல்கள் சேர்த்து வச்சிருக்காங்க. நிச்சயமாக அதெல்லாம் கிடையாது.
நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிகள் பிரிக்க வேணாம், எப்போதும் போல அவர்கள் இணைந்து வாழலாம்னு சொல்றீங்க.
நிச்சயமாங்க எப்போதும் போல் அதுவும் ஆடி மாசத்துல ஒன்றா இருக்கணும் தான் மெயினாக கான்செப்டே. அந்த மாசத்துல தான் 12 மாசத்துலயே எந்த மாசத்துல கூடலாம் அப்படின்னு ஒரு மாசம் எடுத்தீங்கன்னா அது இந்த ஆடி மாசத்துல. ஆடி மாசத்துல நீங்க கூடுனீங்கன்னா, அதாவது கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தார் என்றால் நிச்சயமாக அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ரொம்ப ராஜாவா பிறக்கும். அதுவும் சித்திரை மாசத்துல. அதனால தான் இந்த ஏப்ரல் 14லேருந்து மே 15ஆம் தேதிக்குள்ள அந்த பிறக்கக்கூடிய குழந்தைங்களாம் இருக்கு இல்லையா, ரொம்ப அறிவாளியாகவும் ஆத்ம பலத்துடன் சூரியனுடைய கடாட்சத்துடன் சூரியன் உச்சம் பெற்று பிறகுனால ஆயுள் பலமும் அதிகரிக்கும், அற்பாயுள் இருக்கலாம், கொஞ்சம் வழிகள் ரொம்ப கம்மியாகும், நோய்கள் வந்து இல்லாமல் எதிர்ப்பு சக்தியோட அந்த குழந்தை பிறக்குங்க. ஸோ ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி என்று சொல்லக்கூடிய ஆடி மாசத்தில் சூரியன் வரும் பொழுது நிச்சயமாக அந்த நேரத்தில் கணவன் மனைவிகள் இணையும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு வரக்கூடிய குழந்தை கருத்தரித்தால், ஆடி மாதத்தில் கருத்தரித்தால் சித்திரை மாதத்தில் பிறந்தால் அந்த குழந்தை ராஜாவாக வாழ்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய கருத்துக்கள் பார்த்தா ஜோதிடம் எப்படியோ தவறாக ஆடி மாதத்தில் தம்பதியினை பிரிக்க வைத்துள்ளது என்று தெரிஞ்சுக்கிட்டோம். ஜெம் டிவிக்காக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி மிக்க நன்றி.
நன்றி.